இந்த விடுதலை புலிகளின் பணம் வந்து கனடாவில் யார் யார்கிட்ட எல்லாம் இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் வடிவா அலசி பார்ப்போம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. பலர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, அட இவன்கிட்ட புலிக்காசு அப்படி இருக்குது, இவன்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி. அண்மையில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் ஒன்று பதிவு செய்கிறேன், கேளுங்க. என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், சில நேரங்களில் இந்த அவையிலும் தயாருண்டா நாங்களும் தயாரா ஒரே கிரவுண்டில் நின்று அடிபடத்தானே வேணும், என்ன இறங்கி கேட்கத்தானே வேணும். அப்போ ஒரு சம்பவம் உண்டு. ஒருவர், அவர் பிளாட்ல இருந்தவர், தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தில் இருந்தவர், கொக்குவிலை சேர்ந்தவர், சீட்டு சுத்தினவர் என்று சொல்லி சொன்னால், அதாவது பிளாட்ல இருந்தவர், கொக்குவிலை சேர்ந்தவர், சீட்டு கனடாவில் சுத்தினவர் என்று அவரை ஆட்களுக்கு தெரியும். தானே. அவர் ஒரு பார்த்து சொல்லி இருக்கிறார், ஒரு விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு இங்கே பணம் சேர்த்து ஒரு தடவை பார்த்து சொல்லியிருக்கிறார், இதுவனுக்கு புலி காசுல தான் இவன் வீடு வாங்கினவன். பின்ன இவர் சொன்னவர் வந்து அவரும் மக்கள் விடுதலை கழகத்திலான் இருந்தவர், பிளாட்லான் இருந்தவர். அவர் கொஞ்சம் கதைக்க தெரிஞ்ச பொடியன். அப்போ அவர் சொல்லி இருக்கிறார், அண்ணா நீங்களும் இங்கே வீடு வாங்கினீங்க, நீங்கள் எவ்வளோத்துக்கு வாங்கினீங்கன்னு கேட்டிருக்கேன். அப்போ அவர் சொல்லியிருக்கிறார் 500க்கு வாங்கினேன்னு சொல்லியிருக்கார். அப்போ இவர் சொல்லியிருக்கிறார், இந்த புலிகளுக்கு வேலை செய்கிறவர் இருக்கிறாரோ அவர் 300 தான் வீடு வாங்கினார். இதா கொஞ்சம் காலம் முந்தின கதையை சொல்றேன், இப்போ இந்த காசுக்கெல்லாம் வீடு வாங்கலாம். அப்போ அவர் கேட்டிருக்கிறார், அப்போ நீங்கள் புளாட்டில் இருந்து அடிச்சு கொண்டு அந்த காசுல, தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்திலேருந்து அடிச்சு கொண்டு அந்த காசுல 500க்கு வீடு வாங்கியிருக்கிறீங்க. சரி, அவர் புலிகள்ல இருந்து அடித்த பணம் எப்ப அடித்த பணத்தில் 300க்கு தான் வாங்கியிருக்கு. அப்போ யார் பெரிய கள்ளன், யார் பெரிய திருடன் ஒன்று அவர் வாயடைச்சு போயிட்டாராம். அதுக்கு பிறகு அப்ப யார் இந்த கதைகளை காவி கொண்டு திரியணும்ன்றதுக்கு தான் நான் சொன்னேன், முன்னாள் போராளிகள் இருக்கிறீங்களா, நீங்கள் ஆயுதம் தூக்குறதுக்கு ஒரு அமைப்பு போய் இருப்பீங்களா, அவையில் எல்லாரையும் நான் நேசிக்கிறேன் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு இனம் இப்படி கஷ்டப்படுதுன்றதுக்காண்டி உங்களோட வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு தயாராகி நீங்கள், சரிதானே? அதை நீங்கள் பிறகு பின்னால பாதம் மாறி தலைமைகள் மாறி போனாலும் அது வேற பிரச்சனை. ஆனால் அவைகளுக்கு எங்களை எல்லாருக்கும் ஒரு பெரிய இடம் இருக்கு. நான் அரசியல்வாதிகளை மதிக்கிறேன் இல்லை, சரிதானே? என்று சொன்னா அந்த இப்ப அரசியல்வாதியா இருக்கிறவன் எல்லாம் வந்து சட்டம் படிக்கிறதுக்கு, நீங்கள் ஆயுதம் தூக்க போனீங்க, அவன் சட்டம் படிக்கிறதுக்கு தன் சொந்த சுயநலத்துக்காண்டி போயிருக்கிறான். நீங்கள் உங்களுக்கு பொது சிந்தனை ஒன்று வந்திருக்கு, அந்த வகையில நான் மதிக்கிறேன். அப்ப இதே மாதிரி பல விஷயங்களை நாம பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த காசு யார் யார்கிட்ட கனடாவில் விடுதலை புலிகள் பணம் இருக்கிறதுன்றதை பின்ன சொல்ல போறேன், அதையும் சொல்ல போறேன், கேளுங்க. இப்ப பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் என்ன நடக்குது என்று சொல்லி சொன்னா, இந்த மாமாக்கள் தான் புலிக்காசு, ஒருதன் வந்து தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக காய்ச்சிட்டான்டா இவன்கிட்ட புலிக்காசு இருக்குது, இவன் புலிகள் கொடுத்து தான் கதைக்கிறான், புலியின் பினாமி, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்ப இவையில் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, உண்மையா பணம் கொடுத்தவனான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையா பணம் கொடுத்தவனா இருக்காது. இது வந்து பௌத்த சிங்கள பேரினவாத அரசின் மாமாக்களாக தான் பெரும்பாலும் இருக்கும். இவைகிட்ட நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புலிகளுக்கு பணம் கொடுத்த நீங்கள், அவ்வளவு கொடுத்த நீங்கள், எத்தனை மில்லியன் கொடுத்த நீங்கள், உங்கள்கிட்ட ரிசீட் இருக்கா, கேட்போம்மா, யார்கிட்ட கொடுத்த நீங்கன்னு கேட்டால் உடனே அப்படியே திருட்டு மொழி முழிச்சு தலை இங்க காலுக்கு வந்துடும். அப்படித்தான் இருப்பினம். அப்ப இவையின் விலை பின்னலை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஏன் இவையல் சொல்லினோம்னு சொல்லி பார்ப்போம். அதாவது ஒரு தமிழ் இனம் வந்து பேரெழுச்சி கொள்ளக்கூடாது. தமிழ் செயற்பாட்டாளர்கள் தான் விடுதலை புலிகளுக்கு பணம் செய்து கொடுத்திருப்பினம். அப்ப அவைகள் எல்லாம் வந்து இந்த மக்கள் அவைய பணம் அடிச்சவன், இவன் புலின்ற காசை இவன் தான் வாங்கி கொண்டு போனவன் வச்சிருந்துக்கிறான் என்று சொல்லி நினைக்கணும். அப்படி நினைச்சாதான் இவையல் வந்து மக்கள் மத்தியில வர மாட்டினம். அப்படி பௌத்த சிங்கள பேரினவாதம் வந்து ஒரு பெரிய ஒரு இதொண்ட திட்டம் ஒன்றை போட்டு அதை கொடுத்து விட்டுருக்கு. அப்ப அதை கொடுத்து விட்ட உடனே அந்த பழத்தை சாப்பிட்டு கொட்டை போடுறாக்கெல்லாம் இவியல். இப்போ ஒரு குருவிட்ட ஒரு பழம் எடுத்து அந்த குருவியை அந்த அந்த பழத்தை சாப்பிட்றது, அந்த இனிப்பை சாப்பிட்றதுக்காண்டி அங்கே பழத்தை சாப்பிடும். அது பறந்து போய்க்கல இந்த இடத்துல கொட்டையை போகும். அதுதான் அந்த இனப்பெருக்க இதுகள்னு சொல்லி நாம இதை படிச்சிருப்போம் சின்ன வயசுல. அது மாதிரி தான் இவியலும் வந்து அங்கே இருந்து எடுத்துட்டு சில பேர் வந்து தங்களை தெரியாமலே இந்த விலை பின்னல்ல மாட்டுப்பட்டு எதிரிக்கு உழைக்கின. அப்ப இவ பணம் பொறாமை, ஸ்ரீலங்கா அரசிட்ட பணம் பொறாமையும் உழைக்கணும். அப்ப இவியல் வந்து தங்களை உணர்ந்து கொள்ளணும் வந்து இது ஒரு வலை பின்னலுக்கு தாங்கள் அடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி தமிழின் பேரெழுச்சி வரக்கூடாதுக்கு அடிச்சு கொடுக்கணும். இன்னும் கொசிப் கதைக்கிறார்கள் இருக்கணும் இல்ல, அதாவது வம்பு கதைக்கிறது, அதாவது இட்டு கதைக்கிறது, இந்த சும்மா சந்தையில நின்று கதைக்கிற மாதிரி ஒரு பம்பளக்கிறது, பம்பளக்கிறேன்னா அதை சொல்லணும். அப்படியானாக்களும் தூக்கி கொண்டு திரிவினம். அப்ப இதை ஏன் செய்யணும்னு சொல்லி பார்த்தோம்னா, சும்மா உதாரணமா பார்ப்போம், நல்ல வடிவா பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இப்ப கனடா போன்ற நாடுகளில் வந்து 5 லட்சம் மக்கள் தமிழ் மக்கள் இருக்கணும். சரி, 3 லட்சம் இருப்பினம் வெப்பம். அப்ப இவ்வளவு பேரும் வந்து பெரும்பான்மையான ஆட்கள் வந்து விடுதலை புலிகளுக்கு ஆதரவு செய்தான்னு சொல்லி இங்க கருத்து கணிப்பெல்லாம் இருக்குது. அதாவது தமிழர் அல்லாத தேர்ட் பார்ட்டி எடுத்த கருத்து கணிப்பெல்லாம் இருக்கு. அப்ப அவைகள்ட்ட பணம் வாங்கி விடுதலை புலிகளுக்கு அனுப்பினது, அது யாரும் மறக்க முடியாது, எல்லாருக்கும் தெரியுமா. வீடு வீடு ஆட்கள் போய் காசு சேர்ப்பினோம். அப்ப இந்த மாதிரி இந்த படிநிலை இருக்குமென்று சொல்லி சொன்னால் விடுதலை புலி என்ற அந்த இது வந்து இப்ப எல்லாம் அழிஞ்சு போயிட்டு. அப்ப பழைய விஷயங்களை சொல்றேன்னா உங்களுக்கு இந்த விஷயத்தை ப்ரூவ் பண்றதுக்காக இருக்குமெண்டா, ஒரு ஆஃபீஸ் இருக்கும், அந்த ஆஃபீஸில் வந்து ஒரு பணிமனை இருக்கும்.
அங்கே பொறுப்பாளர் இருப்பினம், 4-5 பொறுப்பாளர் இருப்பினம், ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் ஒரு பொறுப்பாளர் இருப்பினம். அங்கே இந்த ஏரியாக்காரர்னு சொல்றேன், இந்த அதாவது காசு சேர்க்க போறாக்களை இங்கே ஏரியாக்காரர் ஏண்டா ஒவ்வொரு ஏரியாவா ஒரு தொகுதி தொகுதியா பிரிச்சிருக்கு. அப்ப அதுல வந்து நிறைய பேர் சின்ன வயசு ஆக்கள் இருப்பினம், வயசான ஆக்கள் இருப்பினம், அப்படி நிறைய பேர் வேலை செய்வினம். கிட்டத்தட்ட பாருங்க 3 லட்சம் மக்கள் இருந்தேன்னு சொல்லி சொன்னா ஒரு குடும்பத்துல 5 பேர் இருந்தேன்டா 6 5 30. அப்ப அவ்வளவு வீடுகளையும் தட்ட வேணும். அப்ப தட்டுறதுக்கு எத்தனை ஆயிரம் பேர் வேலை செய்திருப்பினா? சரி, சும்மா ஆனதுக்கு ஒரு 1000 பேர் வேலை செய்திருப்பினோம் வச்சாலும் அப்ப அந்த மக்களை பயமுறுத்துறதுக்கு அந்த அவன் காசை கொடுத்து அந்த அவையில் இந்த ஏரியாக்காரன்னு சொல்றார்கள் இருக்கணும், வீடு தட்டி பிரச்சாரம் செய்துட்டு பரப்புரை செய்துட்டு விடுதலை இவையில் பொறுப்பாளர் மேல சொல்லிட்டு பணத்தை வாங்கி ரிசீட்டை கொடுத்துட்டு அந்த காசை கொண்டே பொறுப்பாளர்கிட்ட கொடுத்திருப்பினம். அப்ப இந்த காசு அடிச்ச ஆட்கள் யாரா இருப்பினம்னு சொன்னால் இந்த மக்கள்கிட்ட போனாக்கள் இல்லை, மக்கள்கிட்ட போனாக்கள் இல்லை, அதை கொண்டே பொறுப்பாளர்கிட்ட கொடுத்திருப்பினம். அப்ப அந்த காசை விடுதலை புலிகளுக்கு அந்த வேலை செய்த ஆட்கள்லையும் அந்த பொறுப்பாளர்களையும் யார் யார் அடிச்சினோம்னு தெரியல, அடிச்சிருப்பினம் என்று சொன்னால் அழிஞ்சு போச்சு அமைப்பு. அதை வந்து நான் ஒத்துக்கொள்றேன். இருப்பினம் என்ன சொன்னா எல்லாருக்கும் தெரியும் அது. ஆனா இப்ப வந்து இப்படி இவியல் ஏன் இப்படி காய்ச்சி கொண்டு வரீனம்னு சொன்னால் இந்த தமிழ் செயற்பாட்டாளர்களை முடக்கணும். ஒரு தரும் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக கேட்கக்கூடாது. கதைச்சா இவனுக்கு புலிக்காசு அப்படி இப்படின்னு முத்திரை குத்தி விடுறது. இதுதான் அதுக்கு பின்னால இருக்கிற அந்த பூனைக்குட்டி, விளங்குதா? அப்ப இந்த பூனைக்குட்டியை உடைச்சு வந்து வெளியில எடுத்தாதான் நமக்கு எல்லாருக்கும் வந்து தமிழ் தேசிய ஒரு பேரெழுச்சி வரும். தமிழன் வந்து ஒரு தன்னுடைய அந்த கனவு உலகத்துக்கு பயணத்தை வந்து தொடரலாம். இது ஒரு தடை, இப்ப அதாவது எதிரி கொண்டாந்து போட்ட ஒரு தடை, புலிக்காசு அது இது இதெல்லாம் போட்டு ஒரு செய்யற ஒரு தடை. அப்ப இதை வந்து நாம உடைச்சு முன்னுக்கு வரணும். அதுக்காக அவைகள்ட்ட தக்க கேள்விகளை கேட்கணும். நீ காசு கொடுத்தியா, வேற எந்த விலை பின்னல இருக்கிறாருன்றதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும், வெளிப்படுத்தணும் மக்களுக்கு. சரிதானே மக்களே? வாழ்தலினது நாமார்க்கும் குடியெல்லாம் நமனே அஞ்சோம்.